Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி பணியாரக்கல் எப்படி சீசன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஏழு குழி பணியாரக்கல் எடுத்துருக்கோங்க. இந்த ஏழு குழி பணியாரக்கல்லுங்கிறது வந்து நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய கல் தாங்க. ஏழு குழி பணியாரக்கல் ரொம்ப பெரிய குழியாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்கும். இந்த மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய இந்த பணியாரக்கல் வந்து ரொம்பவுமே எல்லா ஃபேமிலிக்குமே செட் ஆகக்கூடியது தாங்க இது. இந்த பணியாரக்கல்லை பழக்கப்படுத்துறது எப்படின்னா, நம்ம செதுக்கணுன்னே இந்த கல் வந்து வெள்ளை கலரில் இருக்கும், மண் தூசியாக இருக்கும். இதை வந்து நம்ம தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் இது ரெண்டில் எதுனாலும் எடுத்துக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் கலந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கல் ஃபுல்லுமே சுற்றி நம்ம வந்து பூசி விடணுங்க. நம்ம எந்த அளவுக்கு நல்லா லிக்விடாக இருக்கிற மாதிரி பூசி விடணும், அப்போ தான் அந்த கல்லில் வந்து சீசன் ஆகும். இந்த மாதிரி நம்ம பூசி விடுறதுனால அந்த கல்லில் இருக்கக்கூடிய தூசோ மண்ணோ மறுபடியும் வெளியே வரவே வராது. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி பூசி விடுறோம். எப்போவுமேங்க நம்ம சமைக்கும் போது இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அந்த கல் வெளியே வந்துருமா, நம்ம தூசி இதெல்லாம் வெளியில் வருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. அந்த மாதிரிலாம் எப்போவுமே வராதுங்க. நம்ம இந்த மாதிரி ஒன் ஒரு டைம் நம்ம வந்து சீசனிங் பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், நம்ம சமைக்கிறதுக்கு இந்த கல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சமைக்க ஆரம்பிச்சுக்கலாம். அதனால தான் நாங்களே வந்து ப்ராப்பராக சீசனிங் பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாகவும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருளை வந்து ரொம்ப சேஃபாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலங்காலமாக நம்ம வீட்டில் இருக்குங்க. பரம்பரை பரம்பரையாக இன்னமும் எத்தனையோ பேர் வந்து இந்த கல் சட்டியை வந்து வச்சிட்ருக்குறாங்க. எங்கள் பாட்டி காலத்துலேருந்து எங்கள் வீட்டில் இருக்குதுன்னு சொல்லி நிறைய கஸ்டமர் என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எண்ணெய் பூசி நம்ம வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் வீட்டில் சாதம் வடித்த கஞ்சி தண்ணி அல்லது அரிசி கழுவுன கஞ்சி தண்ணி இந்த மாதிரி எதுனாலும் நம்ம வந்து இந்த மாதிரி குழி நிறைய ஊற்றி நம்ம வந்து விறகு அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். இந்த கஞ்சி தண்ணிங்கிறது வந்து நம்ம சாதம் வடித்தது தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த பணியாரக்கல்ல சீசனிங் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா விறகு அடுப்பில் வச்சு சீசனிங் பண்ணுறது தான் ப்ராப்பராக வந்து சீசனிங் ஆகும். காரணம் என்னென்னா, விறகு அடுப்பில் எல்லா பக்கமுமே தீ பரவும். அதே கேஸ் அடுப்பில் ஒரே சைடு மட்டும்தான் நமக்கு வந்து தீ கிடைக்கும், நடுவில் மட்டும்தான் தீ பரவும். அதுதான் மைனஸ். நமக்கு வந்து பழக்கும் போது கண்டிப்பாக விறகு அடுப்பில் வச்சு பழகிக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிக்க விடணும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர்.